கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
முன்னொரு காலத்துல கோணாங்கின்னு சொல்ற பட்டணத்துல ஒரு ஊர்ல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். அந்த விவசாயிக்கு அதிகமான ஆடுகள் மாடுகள் எல்லாமே இருந்துச்சு. ஆடுகளையும் மாடுகளையும் இவனால காவல் காக்க முடியல. ஏன்னா தினமும் ஒவ்வொரு ஆட்டை ஓநாய் வந்து வேட்டையாடி போயிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த விவசாயிக்கு ரொம்பவும் வருத்தம். நம்மளுடைய ஆடுகளை நம்மளால காக்க முடியலையே, எவ்வளவு காவல் போட்டாலும் ஓநாய்கள் வந்துருதே அப்படின்னு யோசித்தாவன், சரி வேட்டை நாய்களை வாங்கி காவலுக்கு வச்சா என்ன அப்படின்னு யோசித்தான். சந்தைக்கு போனா வேட்டை நாய்கள் ரெண்டை வாங்கிட்டு வந்தான். அதுகளுக்கு தினமும் இறைச்சி போட வேண்டியதா இருந்துச்சு. அதனால ரெண்டு எலிகளை அதுகளுக்கு ஒவ்வொரு எலியை வந்து சாப்பாடா கொடுத்தான். என்னதான் வேட்டை நாய்களை வாங்கி காவலுக்கு வச்சாலும் அவனோட ஆடுகள் காணாம போய்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த விவசாயிக்கு என்ன செய்யணுமே தெரியல. இந்த வேட்டை நாய்களை நினைச்சா கோபம் கோபமா வந்துச்சு. இந்த வேட்டை நாய்களை வாங்கி என்ன பிரயோஜனம், ஆனாலும் ஆடுகள் காணாம தானே போகுது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான். என்னதான் பண்ணுதுங்க இந்த நாய், வேட்டை ஆடுதுகளா இல்லையா அப்படின்னு ஒரு நாள் மறைஞ்சிருந்து கவனிச்சான். அப்ப ஓநாய்கள் வந்துச்சு, ஆட்டை வேட்டையாடுச்சு. வேட்டையாடுறத நல்லா சாப்பிட்டுட்டு மீத எச்சி துண்டுகளை போட்டுட்டு போச்சு. அத நாய்கள் சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. இப்படி நடந்ததை பார்த்த விவசாயி திடுக்கிட்டான். ரொம்ப சோகமா உட்கார்ந்துருந்தான். அப்பன்னு பார்த்து அந்த வழியா முனிவர் ஒருத்தர் வந்தாரு. அவர்கிட்ட தன்னோட கஷ்டத்தை சொல்லி அழுதான். ஐயா, நான் வேட்டை நாய்களை வாங்கினேன், என்னோட ஆடுகள் தினமும் ஒண்ணு காணாம போயிருது. சரி வேட்டை நாய்களை வாங்கினா அது நல்லா பாதுகாக்கும்னு நினைச்சேன். ஆனா ஓநாய்களோட சேர்ந்து அதுவும் தன்னோட வயித்தை நிரப்புறதுக்காக என்னோட ஆடுகளை சாப்பிடுது. நான் இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு ரொம்பவும் வருத்தப்பட்டு சொன்னாரு. இத பார்த்த முனிவர், மகனே, யாருக்கும் வயிறார உணவு கொடுத்தா தான் வேலை செய்யறதுல நியாயமா இருப்பாங்க. நீ ஆளுக்கு ஒரு எலிய மாத்திரம் கொடுத்தினா அந்த நாய்களுக்கு எப்படி வயிறு பத்தும்? பசி அடங்காதனால அது ஓநாய்களோட சேர்ந்துக்கிட்டு உன்னோட ஆட்டை சாப்பிடுது. வயிறார அதுகளுக்கு சாப்பாடு கொடு, அப்ப அது எப்படி உனக்கு வேலை செய்யுதுன்னு நீனே பாப்ப அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் அவன் கேட்டு, சரி நம்ம மீதுதான் தப்பு, நம்ம அதுகளுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்துருக்கணும். எப்படி சாப்பாடு கொடுக்கறது, டெய்லியும் இதுகளுக்குன்னு ஒரு ஆடை அடிக்க முடியாதே அப்படின்னு யோசித்தான். அதையும் அவர்கிட்டயே ஒரு ஆலோசனை கேட்டான். அப்ப சொன்னாரு, அப்பப்ப நீ உன் வீட்டுக்கு ஆட்டை வெட்டுவில, அந்த ஆட்டுல இருந்து கொஞ்சம் அதுக்கும் கொடு. அடிக்கடி கொடுக்கலைனாலும் எப்பவாவது கொடு. டெய்லியும் கொடுக்கலைனாலும் அதுகளுக்கு தேவையான இறைச்சியை கொடு. டெய்லியும் அதுகளுக்கு வயிறு நிரம்ப சாப்பாடு கொடு அப்படின்னு சொன்னாரு. சரிங்க ஐயான்னு சொல்லி அப்பப்ப அவன் எப்பெல்லாம் தன்னோட வீட்டுக்கு ஆட்டை வெட்டுறானோ அந்த நேரம் நல்லா அந்த நாய்களுக்கு சாப்பாடு போட்டான். நாய்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டன.
நம்மளோட எஜமானுக்கு இனிமே நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. மறுநாள் ஓநாய்கள் ஆட்டை சாப்பிட்றதுக்கு வந்துச்சு. அதை பார்த்த வேட்டை நாய்கள் அதுல விரட்டுச்சு. என்ன இத்தனை நாளா நாங்க விட்டுட்டு போன சா மாம்சத்தை தானே சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஓநாய்கள் கேட்டுச்சு. ஆமா, இத்தனை நாளா நீங்க போட்ட எச்சி துண்டுகளை தான் நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு பசி அடங்கலை, ஏதோ ஒண்ணு சாப்பிடணும்னு நினைச்சோம். அதனால உங்கள்கிட்ட இருந்து நாங்க இறைச்சி மீதம் மிச்சம் கிடக்கிறத சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனா இப்ப எங்க எஜமான் எங்களுக்கு நல்ல வயிறார சாப்பாடு கொடுக்குறாரு. எவ்வளவு எங்க இறை எங்களுக்கு வயிற்றுக்கு இறைச்சி வேணுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறாரு. அப்ப எப்படி எங்க எஜமானுக்கே நாங்க துரோகம் பண்ண முடியுமா? அதனால நீங்க இங்க இருந்து போங்க, உங்களை கண்டிப்பா ஆட்டை நாங்க வேட்டையாட விட மாட்டோம் அப்படின்னு கோபத்தோட சொல்லிச்சுங்க. ஆனாலும் இந்த ஓநாய்கள் கேட்கறதா இல்ல. மந்தைக்குள்ள நுழைஞ்சிச்சு. ஏதாவது ஒரு ஆட்டை தூக்கலான்னு பாயும் போது வேட்டை நாய்கள் அது மேல பாஞ்சு அதை கிழிச்சு அதை கொன்னு போட்டுச்சு. ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சான் விவசாயி. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மள்ட்ட வேலை செய்யறவங்களுக்கு நம்ம வயிறார நிறைய சாப்பாடு கொடுக்கணும், தகுதியான சம்பளமும் கொடுக்கணும். அப்போதான் நமக்கு அவங்க உண்மையா இருப்பாங்க, உண்மையா உழைப்பாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.